முனிசிபாலிட்டிக்கு நமக்கும் கேஸ் ஓடிட்டு இருக்கு.
கேஸ் நடந்துட்டு எப்போ?
கேஸ்ல வந்து கேஸ்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்கு.
சரி, யாருக்கு?
ஜட்ஜ்மெண்ட் முனிசிபாலிட்டிக்கு ஆயிடுச்சு.
சரி.
இபி போட்டு வர சொல்லிட்டாங்க.
ஆ
இபி போட்டு தான் ப்ரொசீஜர் வரணும்.
சரி சரி.
அவங்க இபியை போடல. போடாம அன்அஃபிஷியலாக வந்து காலையில ஆறு மணிக்கு வந்து
எந்த வருவாய்த்துறை யாரும்
ம்
இது மாதிரி லாக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
சரி.
துப்புரவு பணியாளர்கள் வச்சு செஞ்சுருக்கிறாங்க இந்த வேலையை.
துப்புரவு பணியாளர் வச்சாங்க. அதாவது எவிக்ஷனுக்கு யாராவது வரணும், வந்து எங்களை கூப்பிடணும், நிர்வாகத்தை கூப்பிடணும். கூப்பிட்டு என்னென்ன பொருள் இருக்கு நோட்டீஸ்
உங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்களா முன்னாடியே? நோட்டீஸ் எதுவும் கொடுத்துருந்தாங்களா
நகராட்சி தான் கொடுத்துட்டாங்க.
செவத்து செவத்துல ஒட்டிட்டு போனாங்க.
ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அப்புறம்?
இதுக்கு நாம என்ன பதில் நோட்டீஸ் கொடுத்தோம்? நீங்க எவிக்ஷன் போட்டு வாங்க, ரூல் அதானே.
ம்
எவிக்ஷன் போட்டோம், எவிக்ஷன் பெட்டிஷன் போடல, இபி இன்னும் போகவே இல்லை. அவங்க என்ன காரணமால இபிக்கு போகாம இருக்காங்கன்னு தெரியல எங்களுக்கு.
ம் ம்
நாங்க அமைதியான முறையில போராட்டம் நடத்திட்டோம்.
இப்போ வந்து ம், இது இப்போ நான் லீஸுக்கு எடுத்த இடம் தானே இது?
ஆமா ஆமா
லீசி அவங்க இடம் லீஸுக்கு எடுத்தது எடுத்திருக்கீங்க. இப்போ அப்புறமா இப்போ அவங்களுக்கு தேவைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கேஸ் நடத்திருக்கீங்க.
ஆமா அவங்க
நீங்களும் நடத்திருக்கீங்க, அவங்களும் நடத்திருக்காங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட்டு ஒன்று வந்து வந்ததன் பேரில் அவங்க இந்த வேலையை முடிச்சுட்டாங்க.
என்ன சார் ஜட்ஜ்மெண்ட் வந்து கீழ்கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் நடைமுறைப்படுத்த சொல்லி தான் வந்திருக்கு.
கோர்ட்ல போய் தான் வரணும்.
இல்லை இல்லை, எங்கே கீழ் கோர்ட்டு போனாங்க, ஹைகோர்ட்டு போனாங்க,
ம் சரி, ஓகே, சொல்லுங்க.
ஆ ஹைகோர்ட்டோட கீழ்கோர்ட்டு இதே நடைமுறைப்படுத்துங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டு
இப்போ நீங்களும் போனீங்க. ஆ
இபி போட்டு தான் வர சொல்லியிருக்காங்க அவங்களே.
கீழ்கோர்ட் நடைமுறை என்னன்னா இபி போட்டு தானே வரணும்.
ஆ
அதுதான் நான் அதான் சொன்னேன், கோர்ட்டு தான் வந்து
இபி போட்டு வரல அவங்க. அந்த ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல.
நடத்திட்டாங்க.
கோர்ட்டு தான் வந்து ஜட்ஜ் பண்ணணும்.
இப்போ இப்போ நீங்களும் ஃபைல் பண்ணிட்டீங்க. இப்போ அடுத்து இது எஸ்எல்பி, அதான் எஸ்எல்பி போட்டிருக்கீங்க, சுப்ரீம் கோர்ட்டில் பண்ணியிருக்கீங்க.
சரி, நாங்க அடுத்து இது சுப்ரீம் கோர்ட்ல நம்பர் ஆயிடுச்சு. ம் நேற்று ஸ்டேயும் நைட் நம்பர் ஆயிடுச்சு ஹைகோர்ட்ல.
இப்போ இல்லை, இங்கே இங்கே ரிட்டு ஒன்று போட்டிருக்கீங்க, ரிட் பெட்டிஷன் ஒன்று போட்டிருக்கீங்க, நடவடிக்கையில் இருக்குது.
ஆமா ஆமா. ம்
இது வந்த உடனே நாம் வந்து இப்போ யாருக்கு ஃபேவராக வருது? உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் எடுத்துக்க போறீங்க, அவங்களுக்கு ஃபேவராக இருந்தால் அவங்க எடுத்துக்க
ம்
உங்களுக்கு
போகிறாங்க.
இல்லை சார், நாங்க பொசிஷன்ல இருக்கிறோம்.
தெரியாததா?
இல்லை இல்லை, இப்போ இருக்கிறீங்க.
ம்
ஐம்பது வருஷமா நாங்கள் உபயோகத்தில் இருக்கிறோம் சார்.
இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஆயிருச்சு.
நாங்கள்
ம்
இப்போ ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு ஜட்ஜ்மெண்ட் அடிப்படையில் தானே இது இப்போ எடுத்திருக்காங்க.
இல்லையா சார், ஜட்ஜ்மெண்ட் அடுத்து வரலையா சார்?
இல்லை சார், ஜட்ஜ்மெண்ட் அவங்க ஃபாலோ பண்ணல.
ஜட்ஜ்மெண்ட் வந்து இபி தானே சார்
அவங்க
இல்லை இல்லை, ஜட்ஜ்மெண்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, இபி பண்ணலைங்கிறது வேற,
வரணும் சார். ஜட்ஜ்மெண்ட்டு இ ஆ
சார் சொல்லுங்க.
விட்டுருங்க. ஜட்ஜ்மெண்ட் எடுத்துட்டு வந்துருச்சு, அதன் அடிப்படையில் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. கொடுத்ததன் அடிப்படையில் வந்து செஞ்சுட்டாங்க.
சரி,
ஆனால் அது தவறுன்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் போயிட்டீங்க, கண்டெம்ட் போடுறதுக்கு போயிட்டீங்க.
ஆமாம். ம்
இது நடந்துப்படையில் இருக்குது. இப்போ நாளைக்கே உங்கள் கேஸ் எடுத்து நாளைக்கே ட்ரையலுக்கு வருதா? ரிட்டு ரிட்டு petition writ petition நாளைக்கு வருது, நாளைக்கு வருது.
நாளைக்கு வந்து எங்களுக்கு வந்து அதாவது எங்களுக்கு வந்து என்ன என்ன ரெட் பெட்டிஷன் நாளைக்கு வருது, ஹைகோர்ட்ல வருது.
எஸ்எல்பி நான் நம்பர் ஆகலை, நம்பர் ஆயிடுச்சா?
எஸ்எல்பி நம்பர் ஆயிடுச்சு, டைரி நம்பர் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
நம்பர் ஆயிடுச்சு. ஆயிட்டு அது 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 ஒரு இல்லை, அது ஒரு நடவடிக்கை இருக்குது.
எந்த ப்ரொசீஜருமே மதிக்கல அவங்க. ம் ம்
இப்போ நீங்கள் ஒரு ஸ்டே வாங்கிக்கிற போகிறீங்க, இல்லை ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கிக்கிற போகிறீங்க, ஏதோ ஒன்று வாங்கிடுறீங்க.
ம் ம்
வாங்கினோடனே நீங்கள் தான் வந்து அனுபவிக்க போகிறீங்க.
அதாவது அவங்க முறையா வந்து அரசாங்கம் தவறு செஞ்சிருச்சு சார்.
இல்லை இல்லை, சொல்கிறேங்க, நடந்து போச்சு.
இல்ல, இதுதான் இதை இதுதான் அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியும்.
இல்லை இல்லை, அதான் வந்து ஆமாம் ஆமாம் ஆ
நடந்து போச்சுன்னு தான் சொல்லுவாங்க. இதைத்தான் அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியும் சார். இதைத்தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனா நாங்க வந்து அதுக்கு நீங்க முறை பிரகாரம் நீங்க வாங்க, தாசில்தார் வந்திருக்கணும், ஆர்டிஓ வந்திருக்கணும், டெபுட்டி கலெக்டர், யாருமே வராம எப்படி எவிக்ஷன் பண்ணாங்க?
ரைட். ம்
கோர்ட் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாமல்
விஏஓ வரல. விஏஓ வந்தா நீங்க காலைல பத்து மணிக்கு மேல வந்து நின்றாங்க.
ரைட்டு.
அரச அரசாங்கம் சட்ட விதிமுறைகளை மீறினா பொதுமக்கள் என்ன செய்வாங்க?
ஏன்னா இப்போ இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை கமிஷனருக்கு, முனிசிபல் கமிஷனருக்கு பவர்ஸ் இருக்குது.
என்ன சார் போறது?
இல்லை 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 பவர்ஸ் இருக்குது.
ம் சார், ஜிபி ஒப்பீனியன் யார்கிட்ட
அவங்க வந்து ஜிபி ஒப்பீனியன் வாங்கிட்டு தான் செய்கிறாங்க.
ஒன்றும் வாங்கலை,
வாங்கினாங்க?
யாரு?
ஜிபி ஒப்பீனியன்லாம் வாங்கலை சார்.
யார்கிட்ட வாங்கினாங்க ஜிபி ஒப்பீனியன்?
அவங்களோட கவுன்சில் கவுன்சில் அட்வொகேட் தான் சொல்லியிருக்காங்க.
அவங்களுடைய அவங்களுடைய கவுன்சில்ல தான் வாங்கியிருக்கிறாங்க தவிர பிபிட்ட வாங்கல சார்.
அவங்க கவுன்சில் அட்வொகேட் தான் கொடுத்த வீட்டு ஜிபிட்ட வாங்கலை,
அவங்க பிபிடி எல்லாம் வாங்கல, ஒப்பீனியன் வாங்கல.
ஆ அது அது என்னங்கிறது பேசிக்குவோம்.
எந்த ஜிபிட்டும் ஒப்பீனியன் வாங்கலை
ம் ம்
அதனால ஒன்றும் இல்லை. இப்போ வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு சுமூகமான தீர்வு ஒன்று இருக்குது, பேச்சுவார்த்தைகள் இருக்குது, அது இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி
அதன் அடிப்படையில் நீங்கள் கொஞ்சம் இதை கொஞ்சம் இது பண்ணிக்கங்க. ஏன்னா இப்போ கேஸ் போட்டிருக்கீங்க நீங்கள்.
சார், இதை நாங்கள் மேலே பேசணும் சார். எங்கள் லீடர்ஸ்லாம் நாளைக்கு வராங்க சார்.
சரி.
எங்களுடைய லீடர்ஸ் எல்லாமே நாளைக்கு வராங்க.
எம்எல்ஏலாம் வராங்க. ம் ம்
நாளைக்கு எல்லாமே ஸ்பீச் இருக்குது. நாளைக்கு எல்லா லீடர்ஸும் வராங்க. நாங்கள் மேலே லீடர்ஸ் கலெக்ஷன் பண்ணாமல் நான் கலைக்க முடியாது. தொடர் போராட்டம் அறிவிச்சாச்சு. நாளைக்கு மக்கள் மறுபடியும் வருவாங்க. நாங்கள் யாருக்கும் இடையூறு இல்லாமல் நாங்கள் ஓரமாக தான் உட்காந்துருந்தோம். அன்னைக்கு இதே மாதிரி தான் நாளைக்கு உட்கார போகிறோம். எங்களுக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டா நாங்கள் போயிட்டே இருப்போம், நாங்கள் உட்கார மாட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணாலும் நாங்கள் கலைச்சிட்டு போயிடுவோம்.
இப்போ இல்லை இல்லை இப்போ நீங்கள் வந்து கோர்ட்டில் அவங்க ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்கி வச்சிருக்காங்க, நீங்கள் கோர்ட்டில் இருக்கீங்க.
ம்
கோர்ட்டில் இப்போ நாளைக்கு நாளைக்கு ஆர்டர் வந்தோடனே
சார், இதே சார் சார் நாங்கள்
சார்.
நீங்கள்
நாங்களும் கோர்ட் நடவடிக்கை தான் ஃபாலோ பண்ண சொல்றோம்.
சார் இதே நாங்க வந்து அருடா, இதே அருடா மேட்ரு தான், இதே முனிசிபாலிட்டி தான் எங்களுக்கு பிரச்சனை.
நாங்களும் கோர்ட் நடவடிக்கை தான் ஃபாலோ பண்ண சொல்றோம்.
அருடால மூணு ஜட்ஜ்மெண்ட் நாங்கள் வாங்கணும்.
வரண்டானா
அதிரை ரூரல் டெவலப்மெண்ட் சொல்லி ஒரு இஷ்யூ நடந்துட்டு இருக்கு.
வேற ஒரு
இங்கேயா?
ஆமா, இங்கே தான் இதே முனிசிபாலிட்டி தான்.
ம் ம்
சரியா? இதுல நாங்க மூணு ஜட்ஜ்மெண்ட் நாங்க வாங்கணும். அவங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருந்தோம். அவங்க என்ன தான் நாங்க அப்பீல் போறோம், அப்பீல் போட போயிட்டு இருக்கோம். அதே உரிமையை ஏன் எங்களுக்கு தர மாட்டேங்கிறாங்க இந்த கவர்மெண்ட், இந்த முனிசிபாலிட்டி?
இல்லை, இப்போ இப்போ வந்து இப்போ நட இப்போ நடத்தினது பேரில் தானே நீங்கள் கண்டெம்ட் போயிட்டீங்க.
எது
தப்பு அந்த தப்பாக பண்ணிட்டாங்கன்ட்டு.
சார்? நாங்க ரிட் பெட்டிஷன்லாம் போட்டதெல்லாம் ஒண்ணுதான்.
இல்லை இல்லை ஒரு எட்டு போட்டீங்க. எட்டு போட்டு இப்போ என்ன பண்ண போறீங்க நீங்கள் வந்து?
ஆமா சார். சார், நாங்க எங்களுடைய பொசிஷன் அவங்க வந்து ஏன் அன்அபிஷியலா எடுத்தாங்க?
இல்லை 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 அவங்க எந்த ரூல்ல வச்சுதான்
பொசிஷன் என்ன எடுக்கல,
இல்ல, அவங்க பொசிஷன் பூட்டி இருக்காங்கல்ல, லாக் பண்ணி எங்க ஸ்கூல் இன்னைக்கு ஸ்கூல் நடக்கல.
இல்லை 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 இப்போ இல்லை இப்போ இப்போ லீகலாக போகும்போது இப்போ நாளைக்கு இப்போ நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க பதில் சொல்லணும்ல.
ஆமா
கோர்ட்டில் பதில் சொல்லி தானே ஆகணும். நீங்கள் அவர் கேட்பார்ல, எப்படி நீங்கள் இல்லீகலாக போயிட்டு எப்படி இது பண்ணீங்கன்னு கேட்க போகிறாங்கல்ல.
ஆமா ஆமா சார், நாளைக்கு பேச்சுவார்த்தை வரும் சார்.
அப்போ அதுக்கு ஒரு முடிவு வரப்போகுது இல்லை.
இந்த நோட், இந்த போட்டோஸை கொண்டு போய் அவங்க சுப்ரீம் கோர்ட்ல போட்டா எங்க கேஸ் ஸ்குவாஷ் ஆயிடும்.
அது இன்னைக்கு உள்ளதானே. ம் ம் இல்லை உங்களுக்கான இல்லை உங்களுக்கு இல்லை இல்லை உங்களுக்கு ஃபேவரான டாக்குமெண்ட்ஸை நீங்கள் போட போறீங்க.
அதைத்தான் சொல்றேன், இதையே ஸ்குவாஷ் பண்ணிடுவாங்க அவங்க. அதுக்கான முயற்சி செஞ்சுட்டாங்க சார். இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கு ஆமா
உங்களுக்கு ஃபேவரான வாதங்களை நீங்கள் செய்ய போறீங்க.
ம்
அவங்களுக்கு என்ன இருக்கோ அதை செய்ய போறாங்க. யாருக்கு ஃபேவரா இருக்கோ அதுக்கு இருந்தாப்புல ஒரு உத்தரவு முடிவு வரப்போகுது.
சார். இது வந்து முறையான ப்ரொசீஜர் கிடையாது. உங்களுக்கு நல்லாவே தெரியுது.
ப்ரொசீஜர் பிரகாரம் சார், ப்ரொசீஜர் செஞ்சுட்டேன் சார்.
இது தெரிஞ்சுட்டு நீங்க செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க எப்படி செய்யறதுக்கு அனுமதியே இல்லை.
இல்லை
இதே ஒரு பொதுமக்கள் செஞ்சிருந்தா நீங்க சொல்லலாம்.
வந்து புரியுதுங்களா?
சட்டம் எல்லாம் தெரிஞ்ச அரசாங்கம் உயரதிகாரிகள் இல்லாம பண்ணிருக்கலாம் எப்படி?
ம்
அது இவ்வளவு சென்சிட்டிவான விஷயம், வெரி சென்சிட்டிவ். நாங்க போராட்டம் அறிவிச்சு அந்த போராட்டத்தை நாங்க மாற்றி வச்சிருந்தோம். அப்படியெல்லாம் இருக்க சொல்ல காலையில ஆறு மணிக்கு வரக்கூடிய அவசியம் என்ன? இவ்வளவு தப்பு செஞ்சுட்டாங்கல்ல, அவங்கள துறக்க சொல்லுங்க, நாங்க கலையிறோம்.
இல்லை இல்லை அதாவது இப்போ இந்த
சரி செஞ்சுட்டாங்க. நீங்க
சார் இவங்க ப்ரொசீஜர் பிரகாரம் மூடல சார்.
நான் இல்ல இப்ப லீக் இனி இனி இல்ல இப்போ முடிஞ்ச வேலைக்கு இதுக்கு பிறகு நம்ம லீகலா தான் பார்க்க முடியும்.
ப்ரொசீஜர் பிரகாரம் நீங்க இப்போ வந்து எடுங்க, இபி போடுங்க, இபியில வாங்க. ஏன் இபி போட மாட்டாங்கிறாங்க முனிசிபாலிட்டி?
சார் இப்போ வரையும் லீகலாக போகல சார், இது லீகலாகவே போகல.
இல்ல லீகலா தான் நீங்க ஃபைல் பண்ணிட்டீங்க, இப்ப லீகலா உங்களுக்கு வரப்போகுது.
சார் நீங்க மனசு வச்சா ஓபன் பண்ணலாம் சார். நீங்க மனசு வச்சா ஓபன் பண்ணலாம்.
அப்ப அப்படி பண்ண முடியாது.
இல்ல பண்ணலாம் சார்.
சார்
நீங்க
லீகலா
இல்லீகலா இல்லீகலா வச்சிருக்காங்க சார்,
நீங்களா
இல்லை, அதுதான் நீங்க கோர்ட்ல நீங்க சொல்ல போறீங்கல்ல,
இல்லீகலா பண்ணிருக்காங்க சார், லீகலா போடுது சார்.
அதை எப்படி சார் இல்லீகலாக பண்ணிக்க முடியும்?
அது நாளைக்கு நாங்க கோர்ட்ல பேசிக்கிறோம் சார்.
அத கோர்ட்ல தானே நான் சொல்ல போறீங்க.
இப்போ இல்லீகலாக பண்ணிட்டுன்னு பதில் சொல்லணும்.
நாங்க அது வரையும் எங்களுக்கு பாதுகாப்பு, நாங்க இங்க நிப்போம் சார்.
ஆமா.
நேத்து இப்படிதான் எங்களை போராட்டத்தை முன்னால மட்டுப்படுத்தினாங்க. நாங்க எதுவும் செய்ய மாட்டோம். ஆர்டிஓ நைட்டு பதினோரு மணிக்கு பேசியிருக்கிறோம், டிஎஸ்பி கிட்ட பேசியிருக்கிறோம். அப்படியான எந்த ஒரு இதுவும் இல்லைன்னு சொன்னாங்க.
அவங்க யாரும் வரவும் இல்லை.
எதுவுமே இல்லைன்ட்டு இவ்வளவு பெரிய ப்ரொடெக்ஷனுக்கு டிஎஸ்பி வந்திருக்கணும், வரல. ஏன்? அவங்களுக்கு எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க.
ம்.
நைட்டு ஒப்பீனியன் பதினோரு மணிக்கு டிஎஸ்பி சொல்றாரு எங்களுக்கு, அப்படியான எந்த ஒரு இதுவும் நாங்க எடுக்கல, எதுவும் வரமாட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆர்டிஓட்ட பேசுறோம், வரலங்கிறாரு. எப்படி வந்தாங்க? மேலதிகாரிகள் இல்லாம வந்தாங்கன்னா எப்படி வந்தாங்க? அப்போ இங்க உள்ள அரசியல்வாதிகள் அதிகாரிகளை இயக்குறாங்க.
அரசியல் தூண்டுகோல் தான், அரசியல்வாதிகள் தூண்டுகோல் தான் இது.
சரியா? இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்க பாடம் கொடுக்கணும்னு சொன்னா அதனுடைய பாடம் எங்களுடைய அமைதி வழி போராட்டம், ஜனநாயக முறையில எங்க போராட்டம் இருக்குது.
நீங்க அமைதியா போராடுறதை பத்தி அதெல்லாம் ஒண்ணும் யாரும் ஒன்றும் சொல்ல, நீங்க உங்களுடைய உரிமைக்கே நீங்க போராடுறீங்க.
கண்டிப்பா
இப்ப இது இல்லாம நம்ம லீகலா போயிட்டோம் அப்படிங்கும்போது லீகல் ஒரு
சார். சார் லீகல்ல இருக்க சொல்லி இல்லீகலா வந்துட்டாங்களா சார்? அவங்க உள்ள கவர்மெண்ட் இல்லீகலா உள்ள வந்துருச்சு. லீகலா இருக்க சொல்லி கவர்மெண்ட் இல்லீகலா வந்துருச்சு. அப்ப பொதுமக்கள் நாங்க எவ்வளவு அமைதி காத்திருக்கிறோம். இருந்தாங்க, டிபார்ட்மெண்ட் இருந்தாங்க, போலீஸ்காரங்க. நாங்க ஏதாச்சும் தொந்தரவு பண்ணாம கேளுங்க. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, நாங்க பாட்டு ஓரமா வந்தோம். அவங்க பாட்டு இந்த லேடிஸ் உட்காந்தாங்க, லேடிஸ் அனுப்பிட்டோம். நாங்க சென்சிட்டிவ் விரும்பல. லேடிஸ் இருந்தால் பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, லேடிஸ் நாங்க அனுப்பிட்டோம். நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிடுவோம். எங்களுடைய போராட்டம் நாங்க ரோட்டுக்கு வர மாட்டோம், சாலை மறிக்க மாட்டோம், அந்த மாதிரியான வேலைகளை நாங்கள் செய்ய மாட்டோம். அமைதியான முறையில் இருப்போம். எங்களை அதிகாரிகள் மேல அதிகாரம் எங்களுக்கு கலெக்டர் வரணும் சார். கலெக்டர் வந்து எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிடுவோம். இன்ன வரையும் ஆடி வரல. இவ்வளோ சென்சிட்டிவ் நடந்திருக்கு. அப்போ இவங்க இந்த ஒரு சின்ன கூட்டம் என்ன செஞ்சிட போகுது அப்படிங்கிற ஒரு இல்ல சார்,
அப்படி அதாவது அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் இது பண்ண அந்த அது
இல்ல நம்ம என்ன வேணாலும் சாதிச்சுக்கலாம்,
இல்ல சார்,
இல்ல இல்ல
நகராட்சியில் சாதிச்சுக்கலாம்
என்ன வேணாலும்
அப்படியே
சாதிக்கலாம்ங்கிற மாதிரி
சாதிக்கலாங்கிறத அவங்க செஞ்சுட்டாங்க.
ஏங்க அப்படி இல்லை,
அரசியல் சட்ட விதிமுறைகளை
இந்த முனிசிபாலிட்டி சார், இந்த
அப்படியெல்லாம்
பின்பற்றாம சட்ட விதிமுறைகளை பின்பற்றாம எதை வேணாலும் சாதிக்கலாம்.
கவ இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய அதிராம்பட்டினத்துடைய நகராட்சி நிர்வாகம் ஸ்வீப்பரை கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன சார்?
சட்ட விதிமுறைகள் பின்பற்ற மாட்டாங்க.
ஏன் சார் ஸ்வீப்பரை கொண்டு வராங்க?
சூப்பரை வச்சு இங்க போச்சு.
எதுக்கு தான் ஸ்வீப்பர் கொண்டு வந்தாங்க? ஸ்வீப்பர் கொண்டு வந்திருக்காங்க, மகளிர் சுய உதவி குழுன்னு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் வந்து அதுல உள்ள ஸ்டாஃப் யாராச்சும் எனக்கு சொல்ல சொல்லுங்க. அந்த மகளிர் உள்ள ஸ்டாஃப் யாரு, முனிசிபாலிட்டி ஸ்டாஃப்னு சொல்லுங்க, எல்லாத்துக்கும் போட்டோ வச்சிருக்கிறோம். இப்படி ஒரு கவர்மெண்ட் அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சா நாங்க பொதுமக்கள் என்ன நாங்க இன்னமும் அமைதியா தான் இருக்கோம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் நம்பிக்கை இருக்குது. நாங்க நீதி மீது நம்பிக்கை வச்சிருக்கோம். சரியா? எங்களை உயர் அதிகாரிகள் வரட்டும், அதுக்கப்புறம் நாங்க கலைஞ்சு செல்வோம். நாங்க எந்த விதத்திலையும் எந்த தொந்தரவும் யாருக்கும் செய்ய மாட்டோம். சாலையில போறவங்களுக்கோ வர்றவங்களுக்கோ எந்த தொந்தரவும் பண்ண மாட்டோம். அமைதியான முறையில எங்களுடைய போராட்டத்தை நாங்க நடத்திட்டு இருக்கோம். அமைதியாக தான் இருப்போம். யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. இதுக்கு நாங்க உத்தரவாதம் தரோம்.
ம் ஆமா,
சார், உங்களை நீங்க பயப்பட வேண்டிய பயப்படுற மாதிரி நாங்க எந்த ஒரு இதுவும் நடக்காது சார். அமைதியான முறை, இதுவரையும் அமைதியா இருந்திருக்கோம்.
அதாவது இல்ல இப்போ இல்ல இல்ல இப்போ இந்த போராட்டங்கள் வந்து மீடியா மூலமா போயிட்டு இருக்குது.
காலையில ஆறு மணில இருந்து அமைதியா தான் இருந்திருக்கோம். ம்
இப்போ ஏன் அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்றக்கூடிய சூழ்நிலையில காவல்துறை இருக்குது இருக்குது.
சொல்லுவாங்க
இப்போ உங்களுடைய என்ன உங்களுடைய கிரீவன்சஸோ அதுவும் ரிப்போர்ட் போயிட்டு இருக்குது.
சார். நாங்கள் காவல்துறைக்குமே நாங்கள் லட்டு மேல் லட்டு கொடுத்துட்டே இருக்கோம். இதுதான் இல்லை இல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
சார், நாங்க எல்லாருக்குமே லெட்டர் கொடுத்துருக்கோம் சார்.
நாங்கள் காவல்துறைக்கும் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
இந்த இந்த ரிப்போர்ட் உங்களுடைய கோரிக்கைகள் என்ன, இது ரிப்போர்ட் எல்லாம் போயிட்டு தான் இருக்குது.
நாங்கள்
ஆமா, இதுவரையும் எங்களுக்கு செவிசாய்க்கலையே.
இல்ல இல்ல சொல்றேன்.
இப்போதான் வர்றீங்க நீங்க.
எது?
நீங்க இப்பதான் சார் வர்றீங்க.
ஆமா
எப்போ காலையில ஆறு மணிக்கு கூடின மக்கள் நீங்க இப்பதான் வர்றீங்க.
ஆமா ஆமா.
அட்லீஸ்ட் உள்ளூர்ல உள்ள வந்தாங்களா?
ம் யாரு?
உள்ளூர்ல உள்ள நகராட்சி நிர்வாகமாச்சு பேச்சுவார்த்தைக்கு வந்துச்சா?
இல்ல இல்ல இப்போ நான் வர்றதுக்கு பிறகு தான் டெப்டி தாசில்தார் இங்கே வந்திருந்தார், காலையிலேருந்து இருந்தார்.
ம் வந்தாரு.
சரியா?
அவர் வந்தாரு, சொன்னோம், கேட்டோம், போயிட்டார்.
ஆ ஆமாம். இல்லை சொல்கிறேன், அதாவது என்னங்கிறது போயிட்டு இருங்க அங்கே பார்த்துட்டு என்னங்கிறது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கோம்.
இல்ல அதான் வந்துட்டு போயிட்டாரு.
அப்படிங்கும்போது உங்களுடைய கோரிக்கைகள் பூரா இவங்க போலீஸ் வழியா எல்லாமே போயிட்டு தான் இருக்குது.
கண்டிப்பா அதுல
இப்போ நாங்களும் தகவல் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படிங்கும்போது அடுத்தது இப்போ நீதிமன்றத்துடைய உத்தரவை நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும்
எந்த நீ
சார் நீதிமன்றத்துடைய
எதிர்பார்க்குறீங்க, நாமளும் எதிர்பார்க்குறோம்.
எந்த நீதிமன்றம்?
எது ரெண்டுமே தான் போட்டிருக்கீங்களே,
உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம்? ரெண்டுமே ரெண்டு.
ஆமா
ரெண்டுமே நீங்க போட்டிருக்கீங்க, நீங்க தானே போட்டிருக்கீங்க.
சரி, அது வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டு இருந்திருக்கலாம்ல, சீல் வைக்காம.
சரி, அது அதாவது அவங்களோட ஜட்ஜ்மெண்ட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுருக்காங்க நிர்வாகம்.
இல்ல சார், இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இல்ல இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
சொல்றது கேளுங்க. என்னது
உயர் நீதிமன்றம் வர வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கோம்னு சொன்னீங்க. அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே, எதுக்கு அவசரப்பட்டாங்க?
எது நடந்ததுக்கு தான் நான் சொல்றேன்.
இல்ல சார், நடந்ததுக்கு தான் அவர் கேள்வி கேட்கிறாரு சார்.
நானும் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
அதான் முடிஞ்சு இல்ல முடிஞ்சு
அதாவது நான் நடந்ததுக்கு தான் சொல்றேன்.
அதான் இல்ல அதுதான்.
ஒரு சுமூகமான ஒரு முடிவு வரணும்னா உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்வை வந்து தீர்ப்பு வந்து நம்ம இது பார்க்கணும். அப்படியே தீர்ப்பு வந்தா கூட அதுக்கு ஒரு நடைமுறைகள் இருக்கு. எடுத்தோம் கவுத்தோம்லாம் அது பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு தொண்ணூறு நாள், நூத்தி இருபது நாட்கள், சில இது விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறையை மீறக்கூடாது. அரசு அதிகாரிகளை மீறினா பொதுமக்கள் எப்படி அதை ஃபாலோ பண்ணுவாங்க?
அதாவது உங்களுக்கு
சார் நீங்க கால் ஒரு சிம்பிள் சார், காலையில பேரூராட்சி நிர்வாகம் அடாவடித்தனமா செஞ்சதுக்கு எங்களுக்கு அவங்க பதில் சொல்லாத வரை நாங்க கலையிறதாக முடிவில்லை. நாங்க வந்து அமைதியான முறையில ஜனநாயக ரீதியான போராட்டம், காத்திருப்பு போராட்டம் இருக்கிறோம். எங்களால எந்த ஒரு பிரச்சனையும் வராது
அதாவது இப்போ என்ன சொல்றேன்னா, இடத்து சம்பந்தமான பிரச்சனை நடக்குது. பிரச்சனை நடக்கும்போது ஜட்ஜ்மெண்ட்டு அவங்களுக்கு ஃபேவரா வந்துருது. அதன் பேர்ல உங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்குறாங்க. நோட்டீஸ் கொடுத்து டைம் கொடுக்குறாங்க. ஜட்ஜ்மெண்ட் இல்ல,
சார்
சார்.
அவங்க ஜட்ஜ்மெண்ட் இல்ல, ஜட்ஜ்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க?
ஒரே
இல்ல ஜட்ஜ்மெண்ட் உங்களுக்கு காப்பி வந்திருக்கும், ஹைகோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கும்.
ஆமா ஆமா.
அதுல என்ன சொல்லியிருக்காங்க?
கீழ்கோர்ட்டு நடைமுறைகளை ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. இந்த கேஸை நாங்கள் தள்ளுபடி பண்றோம். அப்போ கீழ்கோர்ட்டு நடைமுறைப்படி என்ன, அவங்க எவிக்ஷன் பெட்டிஷன் போட்டு தான் வரணும்.
ஆ
ஏன் சார் இபி
ம் சரி, இன்னொரு
ஏன் எவிக்ஷன் பெட்டிஷன் போட மாட்டேன்றாங்க
போட மாட்டேங்கிறாங்க? ஏன் இபி போடல அவங்க?
ம் சரி, இப்போ ஹைகோர்ட்ல ரெண்டு கேஸ் நடந்ததுல்ல,
என்ன காரணத்தால போடல இபி? ஆமா
சார்? ஒன்னு ரிட்டு, அது வேற. இது சம்பந்தம் நடந்த ஒரு கேஸ் தான் அந்த இது சம்பந்தமா நடந்த கேஸ்ல இதுதான்.
அதான் அது அந்த ரிட்டில் அதுல என்ன நடந்தது? இது இதுல நடந்ததுதான். அதான் என்ன நடந்தது?
இந்த கீழே உள்ள கீழ்கோட்டு கீழ்கோட்டோட உத்தரவுகளை வந்து மதிக்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கேஸ் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்ப கீழ்கோட்டு உத்தரவு இவங்களுக்கு ஃபேவர் தான்.
ம் நீங்க அதாவது அந்த அவங்க போட்ட கேஸ்ல நீங்க எதிர்பார்ட்டி எதிர்பார்ட்டி இந்த நிர்வாகத்துக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு அதுல கேஸ்ல இருக்கா?
கீழ்கோட்டு உத்தரவு இவங்களுக்கு ஃபேவர்.
ஆமா இருக்கு,
இருக்குல்ல? ஒப்படைச்சிங்களா?
ஒப்படைக்கணும் இருக்கு சார், ஒப்படைக்கணும்.
ஒப்படைக்கிறதுக்கு சார் ப்ரொசீஜர்.
இருக்குல்ல?
கீழ்கோட்டு கீழ்கோட்டு சார்
இல்ல, அதுல அதுல கொடுத்தாங்களா?
ஆமா, ஃபாலோ பண்ணி வெக்கேட் பண்ணி கொடுக்கணும் வந்திருக்கு
கீழ்கோட்டை விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி விக்கெட் பண்ணி கொடுக்கணும்னு தான் இருக்குது.
சரி.
கீழ்கோட்டு விதிமுறை என்ன சார்?
ம் ம்
இபி போட்டு அவங்க வந்திருக்கணும். இபி போடவே இல்லையே. நாங்க அதுதானே பலம்பர சார் லெட்டர் கொடுக்குறோம், எல்லாருக்கும் லெட்டர் கொடுக்குறோம், கலெக்டர் வரைக்கும் லெட்டர் கொடுக்குறோம்.
சார். இன்ன வரையும் நாங்க சொல்றோம், ஏன் இபி போடுறதுக்கு தயங்குறாங்க? அரசு நிர்வாகம், நீங்க கேஸை ஜெயிச்சிருக்கீங்க, அரசாங்கம் அரசாங்கம் கேஸை ஜெயிச்சிருக்கு, ஏன் இபி போட மாட்டேங்கிறாங்க?
இபி போட்டு எடுத்துக்கிட்டோம் அவங்க. நாங்க போட்டு
என்ன காரணம்? அப்ப அவங்களுக்கு உள்நோக்கம், இதை வந்து நம்ம போய் அத்துமீறி பண்ணா அங்க வந்து கலவரம் உண்டு பண்றதுக்கு நகராட்சி நிர்வாகம் இதுக்கு தெளிவா இருக்கிறாங்க சார்.
உண்டு பண்ணணும் மாதிரி அவங்க அவங்க நகராட்சி நிர்வாகம் தெளிவுபடுத்துறாங்க. அப்ப அவங்கதான் மக்களை பிரிக்கணும்.
எங்க அத எங்களை வந்து இன்னைக்கு அவங்க எதிர்பார்த்தாங்க சார், இவங்க வந்து எப்படியாச்சும் எல்லண்டோ ப்ராப்ளம் கொண்டு வருவாங்க. நாங்க அந்த உணர்வுகளுக்கு இடம் கொடுக்கல, நாங்க அமைதியான முறையில போராடிட்டு இருக்கோம்.
அன்னைக்கு அமைதி போராட்டத்துக்கு அப்படிதான் அவங்க இது பண்ணாங்க.
போனோம். அப்ப எப்படி எங்களை த்ரெட்டன் பண்ணாங்க தெரியுமா? நீங்க போராட்டம் நடந்தா நாங்க மறு போட்டி போராட்டம் நடத்துவோம், உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாங்க.
போராட்டம் சார் ஒன்றும் இல்லை சார்,
அப்ப நாங்க மதிச்சு என்ன செஞ்சோம்?
நகராட்சி உடைய இடம் தான், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. நாங்க புடிச்சுக்கிட்டு
ஆராய்ச்சி இடம் கிடையாது, இது அரசு புறம்போக்கு இடம் இது.
இருங்க,
ஒரு நிமிஷம் இருங்க, கெஜெட்ல ஆயிட்டாலே அது இருங்க.
தமிழ்நாடு அரசு
ஏற்கனவே எல்லாமே பொதுமக்கள் இருந்ததுதான். இந்த அரசு அதிகாரி அரசு நிர்வாகம் நிர்வாகங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், எல்லா இடங்களும் கொடுத்துருக்கோம். நீங்க வரலாற்றுகளை பார்த்தா தெரியும். அதிராம்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, காவல்துறை காவல் நிலையமா இருக்கட்டும், சொல்ல சொல்லக்கூடாது, கொடுத்ததை சொல்லக்கூடாது இருந்தாங்க.
இருக்கு இருக்கு. அதான் என்ன சொல்லுங்க சொல்லுங்க
காவல் நிலையமா இருக்கட்டும், எலக்ட்ரிக் போர்டா இருக்கட்டும், போஸ்ட்மார்ட்டம் இருக்கட்டும், எல்லாமே அதிராம்பட்டினத்து மக்களால் கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு விளங்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன், அரசுகிட்ட நாங்கள் ரிக்வஸ்டா தான் கேட்கிறோம். நகராட்சி நிர்வாகத்தை ஒரு ரிக்வஸ்ட் தான் கேட்கிறோம். ஒண்ணு, இதுல நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அரசு நினைச்சா எதுவும் செய்யலாம், அப்படித்தானே? ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் இல்லாதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அரசே எடுத்து நடத்திக்கலாம். என்ன வேணா என்ன மிஞ்சி மிஞ்சி போனா இந்த இடத்துல வந்து பூங்கா மட்டும் தான் அமைக்க முடியும். வேற ஏதாவது பண்ண முடியுமா? சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
சொல்லுங்க.
அரசு அதிகாரி, ஒரே நிமிஷம்.
ஏற்கனவே இருந்த பூங்கா பெரிய பிரச்சனை நடந்துச்சு.
ம் ம் ம்
அரசு அதிகாரத்து அதிகாரிகளா வந்திருக்கீங்களா? வேற ஏதாவது பண்ண முடியுமா? பூங்கா தவிர இந்த இடத்துல வேற எதுவும் பண்ண முடியாது. அரசு நினைச்சா அதான் பண்ண முடியும்.
ம் ம் ம்
ஏன்னா இங்க பில்டிங் கூட எழுப்ப முடியாது இந்த இடத்துக்கு. அப்படிப்பட்ட ஒரு ரூல்ஸ் இருக்குது இந்த இடத்துல. அப்படிங்கும்போது இது ஒரு கல்வி நிறுவனம் நடந்துட்டு இருக்கு. நாம ரிக்வஸ்டா கேட்கிறோம். என்ன கேட்கிறோம் வந்து அதை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். என்ன இல்லையா உங்களுக்கு விற்பனை செய்யணுமா, விற்பனை பண்ணிக்கோங்க.
அது சேலே
இல்லையா லீசிக் செய்ய இது பண்ணணும், மறுபடியும் ரினியூவல் பண்ணணுமா பண்ணி கொடுங்க. இதான் கேட்டுக்கிட்டேன். கேட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போதே அடாவடித்தனமா வந்து
இல்ல, இப்போ லீஸுக்கு எடுத்த நீங்க ஏன் லீசிய கட்டுறதுல அப்புறம் விட்டீங்க?
யார் சொன்னது?
சார் சார் இப்ப கரண்ட் கட்டியாச்சு
ரெண்டா இருங்க ஒரு நிமிஷம். இல்ல ஒரு நிமிஷம் சார்,
கரண்ட் வரல. எப்போ
சார், கரண்ட் கட்டியாச்சு,
இருங்க இருங்க.
எப்போ கட்டிருக்கீங்க?
யார் சார்
இப்ப கட்டியாச்சு.
எப்போ கட்டிருக்கீங்க?
மூணு வருஷம் அரியர் இருந்துச்சு சார், மூணு வருஷம் அரியர்
இல்ல இல்ல இடையில.
நீங்க என்கிட்ட
இல்ல இப்ப இல்ல.
இருந்துச்சு.
கேள்வி கேட்டா நான் பதில் சொல், யாரும் பேசக்கூடாது. கேள்வி
அதாவது
ஆ
கேட்கறாங்க, நான் பதில் சொல்லல.
அதை சொல்லுங்க, அதாவது மூணு வருஷம் அரியர் இருந்துச்சு, அதுவும் கட்டியாச்சு.
இல்ல இல்ல இல்ல, யார் சார் சொன்னது கட்டலன்னு?
அதாவது இப்போ நீங்க சொல்றீங்க, நான் வந்து சொல்றேன் சொல்றேன்.
வர சொல்லுங்க, காலையில உட்காருவோம், டாக்குமெண்ட் எடுத்து வருவோம், காட்டுறோம், பில்ல காட்டுறோம்.
ம் ஆ ஆ சரி.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் கட்டின எல்லாமே இருக்குது ரசீது.
ம் ம் ம்
அவங்க சொல்றதை கேட்கக்கூடாது. ரெண்டு தரப்புலையும் நீங்க கேளுங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு சந்தேகம், நீங்க வட்டாட்சியர்
இல்லை, அது ஒருக்க இப்போ நீங்க சொல்றீங்க கட்டியாச்சுன்னு. ஆமா, இல்ல இப்போ நீங்க சொல்றீங்க, அதுதான் எனக்கு தெரியும்.
சார் வந்து பொறுப்பு தான்
இப்போ அவங்க சொல்ற என்ன சொல்லியிருக்காங்களா, தபாலில் கொடுத்தாங்களா, அதுதான் நான் கேட்க முடியும். இப்போ நீங்க சொல்றீங்க கட்டியிருக்காங்கன்னா இப்போ நான் நான் எடுத்துக்க முடியும் முடியுங்களா?
கண்டிப்பா.
ரைட்டு.
அதெல்லாம் இல்ல சார், நோ எந்த கமெண்ட்ஸ் அதெல்லாம் அதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ம்
என்னன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்து அவங்க வந்து சில அணுகுமுறைகளை அப்ரோச் பண்ணிருக்கணும். நகராட்சி அதை தவறிடுச்சு, அவ்வளவுதான்.
ம்
தவறி அவசர அவசரமா எடுத்தோம் கவுத்தும் சொல்லுவோம்ல,
அரசியல்வாதிகள் பேச்சு கேட்டு
எடுத்தோம் கவுத்தங்கிற பேர்ல காலையில வந்து புல்டோசரை கூட்டு வந்து அது போட்டு இடிச்சு உள்ள உள்ள பொருட்கள்லாம் இருக்கும். அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்து செய்யலாம், செய்யலாம்ல.
சொல் அதெல்லாமா டைம் கொடுத்துருக்காங்களா இல்லையா?
அதுல ஏதாவது இருக்கா? என்ன தீர்ப்பு
சார்
கொடுத்தாங்களா இல்லையா?
எப்ப சார் வந்துச்சு? இருங்க, தீர்ப்பு எப்ப சார் வந்துச்சு?
இல்லை தீர்ப்பு எப்போ அதை எப்போ வந்தது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
தீர்ப்பு தெரியாம ஏன் வந்திருக்கீங்க?
யாரு?
இருங்க, தீர்ப்பு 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 எப்போ வந்துச்சு தெரியாம எதுக்கு வந்திருக்கீங்க பேச்சுவார்த்தைக்கு?
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. எது?
தீர்ப்பு எப்போ வந்து? இருங்க இருங்க இருங்க.
நீங்க அந்த மாதிரி பேசாதீங்க.
நீங்க சார் நான் கேக்குது பாஸ், நீங்க எல்லாத்தையும் என்கிட்ட சார், நீங்க எல்லாத்தையும் என்கிட்ட நீங்க என்கிட்ட எல்லாத்தையும் கேட்க கூடாது சார்.
நீங்க பாத்தீங்க, நீங்க தான் சொல்லணும். நீங்க சொல்லுங்க.
நீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வரணும் சார். தீர்ப்பு எப்போ வந்துச்சுன்னா தெரியாம வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்திருக்கீங்க. யார் அனுப்பி விட்டது உங்களை?
ஆ
யார் சார் அனுப்பி விட்டது? இருங்க சார், இருங்க சார். யார் சார் அனுப்பி விட்டது உங்களை?
எது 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 எது
சார் நான் உங்களை யார் ஐயா இருங்க ஐயா, தப்பா எடுத்துக்காதீங்க. தீர்ப்பு எப்போ வந்துச்சுன்னே தெரியாம எதுக்கு பேச்சுவார்த்தை நடத்த வந்தீங்க சார்?
எது நீங்க சொல்லுங்க.
நீங்க எல்லாத்தையும் கேட்டு சார் என்ன தெரியும் சொல்லுங்க,
எனக்கு தெரியும், எனக்கு தெரியுங்க. நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க
அது சொல்லுங்க சார். நீங்க ஏன் சார் எங்கள்கிட்ட எடுக்கிறீங்களே சார்?
சொல்லுங்க சார். எந்த டேட்ல வந்துச்சா தீர்ப்பு?
சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்களேன், எப்ப
ஏங்க
சார் திரும்ப திரும்ப எங்களை
ஜட்மெண்ட் காப்பி
நீங்க தீர்ப்பு வாங்குறீங்க சொல்லுங்க.
நீங்க கேள்வி, தீர்ப்பு எப்ப சார் வந்துச்சு நீங்க சொல்லுங்க சார். நீங்க கவர்மெண்ட் அதிகாரி தானே சார்?
ஆமா, ஒரு மாசம் ஆச்சுல்ல?
என்ன ஒரு மாசம் ஆச்சு?
ஆ ஏங்க
டேட்டு சொல்லுங்க சார். நீங்க ஒரு மாசம் தான், மூணு மாசம் வரை அனுமதி இருக்கு சார்.
சார்? சார் ஒரு மாசம் சார், ஒரு மாசம் இருக்கு சார்.
ஆமா
ரூல்ஸ் தெரிஞ்சுங்க,
மூணு மாசம் டைம் இருக்குல்ல.
எது?
சட்டத்துடைய அணுகுமுறை தெரிஞ்சுக்கோங்க.
அப்பீலுக்கு சட்டம் சட்ட நடைமுறைகள் பயன்படுத்தணும்.
ஆமா ஆமா, அந்த அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்பீல் பண்ணீங்களா?
எங்க ஒரே கேள்வி சார்.
காவல்துறையா இருந்தாலும் சரி, நீதித்துறையா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இந்திய அரசியல் சாசன சட்டங்களை மதிச்சுதான் இருக்கணும். பொதுமக்களாகிய நகராட்சிக்கும் தனி தனி ரூல்ஸ் கிடையாது, மக்களுக்கும் தனி ரூல்ஸ், எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான்.
ஆமா, சரி.
நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் கூட ஒரு ஒரு அணுகுமுறை இருக்குது, கால அவகாசம் இருக்குது. அதை ஏன் ஃபாலோ பண்ணல நகராட்சி நிர்வாகம்?
அதுக்கு தானே ரிட்டு போட்டிருக்கீங்க.
அது செய்யாம வந்து அராஜகம் பண்ணதாலதான் மக்கள் கூடி நிக்கிறோம்.
ம்
அதுக்கு முறையான பதில் சொல்லணும். அது வரைக்கும் நாங்க கலைய மாட்டோம் சார். அவ்வளவுதான் சார், புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான்.
இதானே உங்க முடிவு? இதானே?
ஆனா எங்களால பொதுமக்களுக்கோ இருங்க
இல்லை இல்லை, இதானே உங்க முடிவு? நான் நான் தகவல் சொல்லணும்ல.
ஆமா சார்.
சொல்லிடுங்க சார்,
சார் அதாவது
ஆ இல்லை, தகவல் சொல்லணும்.
எங்களால
சட்ட இல்ல இல்ல சார், சட்ட
அதான் கேட்டு, அதான்
அவ்வளவுதான்.
விதிகளை மீறி வந்திருக்காங்க சார்.
தகவல் அதானே.
சட்ட விதிகளை மீறிட்டாங்க சார், அவங்க மீறிட்டாங்க சார்.
ஆ சரி
அரசு அதிகாரி நகராட்சி நிர்வாகம் மீறி இருக்கு சார், அவ்வளவுதான்.
சரி. ம்
இதுக்கான சொல்யூஷன் தெரியாத வரைக்கும் நாங்க இந்த இடத்தோடு கலைய மாட்டோம்.
நாங்களும் இந்த போறோம் சார்,
ஜனநாயக ரீதியாக போராடுவோம். எங்களால எந்த மக்களுக்கும் எந்த பாதிப்பும் வராது,
போறோம், கண்டிப்பா வரோம்
சரி சரி
சரிங்களா? ஆமா, நீங்க கோஆபரேட் கொடுத்தா நாங்களும் அதே மாதிரி அமைதியா இருந்து.
சார். இன்னைக்கு காலையில இருந்து நாங்க எப்படி வந்து டிபார்ட்மெண்ட் உங்க டிபார்ட்மெண்ட் கேட்டுடுங்க, எந்த மக்களுக்கும் தொந்தரவு இல்லாம இருந்தோம்.
சரி.
சரியா? அப்படித்தான் நாங்க இருப்போம்.
ம்
அதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. சரியா? எந்த விதமான யாருக்கும் எந்த தொந்தரவும் வராது.
சரி சார், நான் தகவல் சார், அவ்வளோதான்.
இங்க இருப்போம், அமைதியான முறையில் வந்துட்டு அமைதியான முறையில்
காவல்துறைக்கு நாங்க ட்ரபிள் கொடுக்க மாட்டோம்.
கண்டிப்பா
காவல்துறை நினைப்பாங்க உள்ள எல்லாம் பூந்துருவாங்களா, அந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டோம்.
சார். அந்த மாதிரி நினைச்சுதான் காலையில ஒரு மணி நேரத்தை முடியும்.
எந்த கை பூட்டு நிச்சா அதே கை வந்து திறக்கணும்
அதுக்காக தான் நாங்க வெயிட் பண்ணோம்.
அதுக்கு நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டு தான், கோர்ட்டு தான் தீர்ப்பு.
இல்ல சார், அது வந்து சார் இல்ல இல்ல சார்
சரி, நீதிமன்ற தீர்ப்பு வந்தால் தான் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி,
சார். இப்ப நீதி
சார் நீதிமன்ற விதிமுறையை மீறி இருந்தா நாங்க நிக்க அதாவது அதை நடைமுறைப்படுத்தா நாங்க நின்றுக்க மாட்டோம்.
நீங்களா இருந்தாலும் சரி. ஆமாம்
நான் ஏன் சார், நாங்க ஏன் நிக்கிறோம் சார் சொல்லுங்க?
நாங்க ஏன் நிக்கணும்? அதை மீறினால அவங்க திறந்துட்டு அதுக்கப்புறம் தான் நீதிமன்ற தீர்ப்பு.
நாங்க எங்களுக்காக நாங்க போய் இது பண்றோம்னு நினைக்காதீங்க, சரிங்களா? நீதிமன்றத்துல அவங்க மீறிட்டாங்க.
சார் இது யாருடைய தனி மனிதனுடைய சொத்து இல்ல சார். அதிராம்பட்டினத்துல ஒவ்வொருத்தவனும் இதுக்கு ஓனர் சார்.
கண்டிப்பாக. இப்போ உங்க உங்களுக்கு உள்ளதை நீங்கள் தானே பயன்படுத்த போறீங்க, வேற யாரும் வெளியூர்லேருந்து வந்து யாரும் பயன்படுத்த போகிறாங்க?
எஜுகேஷன் எஜுகேஷன் சார், இது எஜுகேஷன். அதுல போய் கல்வியில கை வைக்கிறாங்கன்னு சொன்னா இவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க. அதான் சார், நாங்க எங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது சார்.
சரி.
அமைதியான முறையில் இருப்போம். நாங்க கோஆபரேஷன் கண்டிப்பா கொடுத்துட்டு இருப்போம் சார்.
உங்க பேர் சார்?
உங்களை
ஆ பாஸ்கரன்.
உங்க பேர் தெரிஞ்சு சரி.
ஏதாச்சும் வருத்தப்பரமா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
இல்லை இல்லை, என்ன இதில் என்ன இருக்குது?
இல்ல ஏன்னா கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல கொஞ்சம் முன்பின் வரும்.
அதான் இதுல என்ன இருக்குது?
அதுல எது இருந்தாலும் கொஞ்சம் உங்களை உங்களை பாதிக்கக்கூடிய வார்த்தை இருந்தா மன்னிச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்
சார் நீங்க இல்ல சார், தப்பா நீங்க இல்ல சார். மாவட்ட ஆட்சியரே வந்தாலும் நான் நிக்க வச்சு கேட்பேன். ஒண்ணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். பேச்சுவார்த்தை நடத்த வர்றோம் இல்ல, தப்பா எடுத்துக்காதீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க.
இல்லை இல்லை, இது நான்
ஒரு இடத்துக்கு போறோம்னா அதோடைய முழு தகவல் இல்ல இல்ல, அதனால நான் உங்களை கேள்வி கேட்டேன், மத்தபடி கேட்க மாட்டேன்.
ம் தெரியாம வரமாட்டாங்க. கண்டிப்பா தெரியாம வரமாட்டோம், தெரியாம வரமாட்டோம்,
சாருக்கு தெரியும்
மாவட்ட மாவட்ட
தெரியாம வரமாட்டோம்.
ஜட்ஜ்மெண்ட் எல்லாமே தெரியும் உங்களுக்கு தெரியும்.
ஆட்சியரே வந்தாலும் அவர் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து நின்று பேசணும்.
எல்லாம் தெரிஞ்சிட்டு தான் வர்றோம், தெரியாம
ஆஹ் தெரியாம
சார்.
வரமாட்டோம்.
வரக்கூடாது.
சார் ஒண்ணுமே சார், உங்களுக்கு முன்னால இங்க உள்ள தாசில்தார்
சரி போலாம்.
ம்
அவர் ப்ரொசீஜர் பிரகாரம் வரணும்னு சொல்லிட்டு லீவ் போட்டு போயிட்டார்.
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இல்லைங்க.
அவர் ப்ரொசீஜர் சார், அவர் ப்ரொசீஜர் சார், எங்களுக்கு அது எல்லாமே தெரியும் சார். அவர் எவ்வளவோ ப்ரெஸ் பண்ணாங்க, அவர் சொல்லிட்டார் சார் ப்ரொசீஜர் இபி போடாம நாங்க வரமாட்டோம்னு சொன்னார். ஆனா இவங்க வந்துட்டாங்க, அதிகாரியை மதிக்காம வந்துட்டாங்க.
இல்லை, அது அவரை சொல்லாதீங்க. அவரு இல்லை இல்லை, அவரு பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம் வச்சிருக்காரு
இல்ல நாங்க அவரை தப்பு சொல்லல சார், அவருக்கு நிர்பந்தம் ஏற்பட்டுருச்சு.
யாரு?
தாசில்தார்
தாசில்தார், லீவ்ல இருக்காரு. அதனால அவர் எதுக்காக பயந்துட்டு போயிட்டாருன்னு சொல்லாதீங்க.
பர்சனலா லீவ்ல இருக்காரு. இல்ல, அவரை நிர்பந்தப்படுத்தும் போது அவர் வந்துருவாரு.
நிர்பந்தப்படுத்திட்டாங்க சார். எங்களுக்கு எல்லாமே தெரியும் சார், உள்ள அங்க என்ன நடக்குங்கிற விஷயம்லாம் தெரியும். இவங்க வந்து எங்களை வந்து ஏதாச்சும் ஒரு இதுல சிக்க வைக்கணுங்கிற முயற்சி செஞ்சாங்க.
வண்டி வண்டி விடுங்க.
அந்த உணர்வுகளுக்கு நாங்க இடம் கொடுக்கல. நாங்க சட்ட விதிகளை மதிச்சு நாங்க நடந்துட்டு இருக்கோம். கண்டிப்பா எங்களால எந்த ஒரு அசம்பாவிதம் வராது, நடக்காது.
சரி சரி சரி.
Subscribe to Creativity Channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.